நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Ezhil Highlights YouTube சேனல்ல நம்ம சேலத்தில் இருக்கக்கூடிய பெருமையான விஷயங்களை எல்லாம் ஒவ்வொன்றா வீடியோவாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சேலத்திலே இருக்கக்கூடிய பாரம்பரிய மண்பாண்ட பாத்திரங்கள், மண் விளக்குகள் விற்பனை கடையே. அவங்க பாரம்பரியமாக அதை செய்கிறாங்க. இவர் தான் பாலாஜி அண்ணாமலைன்னு சொல்லிட்டு என்னுடைய அன்பு சகோதரர், நண்பர். இவருடைய கடைக்கு தான் நான் இப்போ நான் வந்திருக்கிறேன். இது எங்கே இருக்குன்னாக்கா கிச்சிப்பாளையம் நாராயண நகரில் குலாலர் க நடராஜர் திருமண மண்டபம்னா எல்லாருக்குமே தெரியும். கருவாட்டு பாலத்துக்கும் குலாலர் நடராஜர் திருமண மண்டபத்துக்கும் நடுவில் போகிற ரோட்டில் பாலாஜி அவர் வந்து இந்த மண்பாண்ட கடையும் இந்த அகல் விளக்கு கடைகளும் மண்பாண்டத்தில் இருக்கக்கூடிய அழகழகான விளையாட்டு பொம்மைகள், குழந்தைகள் பொம்மைகள், மண்பாண்ட சமையல் பாத்திரங்கள் இதெல்லாம் பாரம்பரிய முறையில் பண்ணி நல்ல கைராசியோட விற்பனை பண்ணிட்டு இருக்காரு. இப்போ பொங்கல் வருது. பொங்கல் வந்தாலே மண்பானை விற்பனை ஜோர் பிடிச்சிரும். வீட்டில் மண்பானை கட்டாயம் இருக்கணும். மண்பானையில தான் லட்சுமி இருக்குது. பஞ்ச பூதங்களும் மண்பாண்டையில தான் இருக்குது. அதனால இந்த மண்பாண்டங்கள் இவர் கடையில என்னென்ன சிறப்பாக இருக்குங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதாவது கார்த்திகை தீபம் எல்லாமே விளக்கு ஏற்றி கொண்டாடுவோம். அதில் வந்து மண் விளக்கு தான் போடுவோம். அந்த விளக்கு சும்மா நம்ம சாதாரணமாக வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு மாடல் மட்டும் வாங்கியிருப்போம். இவர் பாலாஜி அவர் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு விதங்களில் விளக்கு இருக்கு. இந்த மாதிரி பாருங்க, இது டெரக்கோட்டா விளக்கு, அது பஞ்சபூதங்கள் விளக்கு, அது பாருங்க அணையா விளக்கு, அதான் வள்ளலார் ஒரு இதுல எழுதுற மாதிரி அணையாத விளக்கு. அது பக்கத்துல பாத்தீங்கன்னா இன்னொரு அணையா விளக்கு. எத்தனை மாடல்ல விளக்கு இருக்கு பாருங்க. நம்ம விளக்கெல்லாம் நம்ம புதுசா வீடெல்லாம் வந்து நம்ம இன்னைக்கு இன்டீரியர்ல கவனம் செலுத்துறோம். வீடெல்லாம் சாமி ரூம்ல அழகழகா செலவு பண்ணி லட்சக்கணக்கில் செலவு பண்றோம். அதுக்கு இந்த மாதிரி அழகழகா விளக்கு ஏற்றி வச்சா ஆஹ் வந்து வீடும் நல்லா இருக்கும், நம்ம வாழ்க்கையும் நல்லா இருக்கும். ஒரு பழைய பாட்டு வரும், விளக்கேற்றி வைக்கிறேன் விடிய விடிய எரியட்டும், நடக்க போகும் நாட்கள் எல்லாம் நல்லதாக நடக்கட்டும்ட்டு. அந்த மாதிரி விளக்கேற்றி வச்சோம்னா நம்ம ஏற்றுற விளக்கு விடிய விடிய எரியணும்னா இவர் பாலாஜி அவருடைய அவங்க அப்பா அண்ணாமலை அவர் ஆரம்பித்த கடை. இப்போ லட்சுமி அம்மா தான் அதை சிறப்பாக பார்த்துட்டு இருக்கிறாங்க அவங்க அம்மா. இந்த கடையில் வந்து நீங்கள் விளக்கு வாங்கினீங்கன்னா டெய்லி வீட்டில் விளக்கு போடுங்க. நவக்கிரக தோஷம், வாஸ்து தோஷம், விளக்கு தான் வெளிச்சம். வாழ்க்கையிலே வெளிச்சம் வேணும், இருள் அகன்று வெளிச்சம் வரும். இந்த மாடல் என்ன சார் பாலாஜி சார், இப்போ விளக்குல என்னென்ன மாடல் இருக்கு? அப்படியே ஒன்று ஒன்று எடுக்கும் பார்க்கலாம். ஒரு மாடலு பாருங்க. ஆ
இலை இலை விளக்கு, ஆட்டின் விளக்கு.
பாருங்களா, ஆர்டின் விளக்கு காதலர் தினத்துக்கு வாங்கி ஏற்றுங்க.
இது
இது வந்து வாழை இலை விளக்கு.
இது கொல்கத்தா.
இது ஒரு மாடல் விளக்கு பாருங்க. உள்ள எல்லா விளக்குலையும் உள்ள அழகான கை வேலைப்பாடுகள் பண்ணிருக்கு. இது வந்து அருமையான மணல், பாண்டிச்சேரி, இந்த விழுப்புரம் இந்த பக்கம் இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்து பாரம்பரிய முறையில குலாளர்கள், குயவர்கள் நம்ம சொல்றோம். இது வந்து குபேரப்பானை. இது வந்து சமையல் ரூம்ல வச்சு உப்பு அரிசி இந்த மாதிரி இந்த நாலு பொருட்களையும் வச்சு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மாற்றி வச்சோம்னா வீட்டில் வந்து அன்னம் நிறைஞ்சிருக்கும். அன்னபூரணியோட அருள் கிடைக்கும், குபேரனோட அருள் கிடைக்கும். குபேர பானைன்னு சொல்லுவாங்க. இது வந்து பாருங்க வாஸ்து பாட்டு. இதுல தண்ணி ஊற்றி பூக்கள்லாம் போட்டு வச்சோம்னா வாஸ்து தோஷங்கள் அழகா இருக்கும். கிரகங்கள் தோஷங்கள்லாம் அடுத்த போட்டு இருந்தாலும் அழகா இருக்கும். நம்ம வந்து மண் சார்ந்த கலாச்சாரம், நம்ம மண்ணில் தான் பிறந்தோம். இந்த மண்ணுக்காக செய்ய வேண்டியது இந்த தொழில் வந்து முழுக்க முழுக்க இன்னைக்கு வந்து இந்த தொழிலை வாழ வைக்க வேண்டியது தமிழர்களாகிய நம்முடைய கடமை. குக்கரில் பொங்கல் வைக்காதீங்க, தயவு செய்து பானையில் பொ பொங்கல் வைங்க. பானையில் பொங்கல் வச்சு சாப்பிட்டாதான் உடம்புக்கும் நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது. பானையில் பொங்கல் வைக்கிறது தான் நம்ம முன்னோர்கள் பாட்டி தாத்தா பண்ண கலாச்சாரம். இப்போ பொங்கலுக்காக நிறைய பானைகள் இங்கே வருது. ஒரு கிலோ பானை, ஒன்றரை கிலோ பானை. இது கூஜா, அழகான டேப்போட கூஜா இருக்குது. எப்பவுமே நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் வாட்டர்லாம் குடித்தா தொண்டை கட்டி போயிடும், த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிடும். மண் பானையில் வந்து தாய் பாசம் இருக்குது. மண் பானையில் நம்ம பூமி தாயோட பாசம் இருக்குது. இது பாருங்க, இது அழகா எவ்வளோ அழகா இருக்குது. இப்போ இதுவும் ஒரு கூஜா, அழகா ஜில்லுன்னு குடிக்கலாம், தொண்டை கட்டிக்காது. பிரியாணி, பிரியாணி அசைவ பிரியர்களுக்காக இது பாருங்க, இது பிரியாணி பானை.
கப்பு
இதுல பிரியாணி கப்பு, இதுல போட்டு நெருப்பு தணல்ல வந்து பிரியாணி இதை வச்சுட்டோம்னா பிரியாணி சூடு குறையாம அப்படியே இருக்கும். பிரியாணி மண்பாண்ட சமையல் இன்னைக்கு பயங்கரமா பைபாஸ்லாம் கடை ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு செலவு பண்ணி நீ காசு பண்றதுக்கு வீட்லயே செய்யறதுக்கு இந்த மண்பாண்ட சமையல் பாத்திரம்லாம் பாலாஜி சார் கடையில் இருக்கு. இது பாருங்க தேநீர் கப்பு, அழகா கண்ணாடி இதுல குடிக்கிறதோட இந்த மாதிரி மண் கோழியில குடிக்கிறது சைனீஸ் அவங்கெல்லாம் இதுதான் குடிப்பாங்க. இது தனி சுவை. இதுல டேஸ்ட் டீ குடிச்சோம்னா எவர் சில்வர் டம்ளர்ல குடிக்கிறதோட இதில் குடிக்கிறது தனி டேஸ்டா இருக்கும், அலாதியான டேஸ்ட் தேநீர் கப்பு. அப்புறம் துளசி மாடம், லட்சுமி வாசம் செய்யும் துளசி. துளசிங்கிறது ஒரு தாயார், பெருமாளோட தாயாரு. இந்த சின்ன துளசி மாடம் இருக்கும் பாருங்க. இந்த மாதிரி துளசி மாடம் வீட்டுல வந்து ஒரு துளசி மாடம் இருந்தாக்க லட்சுமி கடாட்சமா இருக்கும், பெருமாளும் தாயாரும் இருக்கிறது. இந்த துளசி மாடம் வந்து மத மந்த இதெல்லாம் போட்டு எல்லா மாடல்லையும் வச்சிருக்காங்க பாருங்கதா துளசி மாடம். இது நம்ம கல்யாணத்துக்கு கூட இதுல மண்ணு போட்டு துளசி செடி வச்சு மணமக்களுக்கு கூட ஒரு கிஃப்டா கொடுக்கலாம். சும்மா பொக்கே அதெல்லாம் ஆங்கிலேயர் கலாச்சாரம். இந்த மாதிரி துளசி மாடத்துல துளசி செடி வச்சு கொடுத்தோம்னா நல்லா துளசி தான் வந்து கிருஷ்ணர் துலாபாரத்தில் எடை போடும்போது துளசி வச்சவொடனே அந்த பக்கமே இறங்கிடுச்சு. துளசி அவ்வளோ மகிமை வாய்ந்தது. சத்யா பாமா ருக்மணி போட்டியில வரலாறுல. இது பாருங்க ஒரு அழகான சிவன் பார்வதியோட ஒரு ஃப்ளவர் பாட்டு டெரக்கோட்டா. இதுல நல்லா அழகா ஃப்ளவர் பாட் வச்சோம்னா நல்லா இருக்கும்.
பிள்ளைங்கள பெயிண்டிங் பண்ணலாம்.
ஆ இதுல மாதிரி பெயிண்டிங்லாம் பண்ணலாம். அப்புறம் பாருங்க எத்தனையோ ஐந்து முக அகல் விளக்கு, இந்த மாதிரி பஞ்சபூதமும் தெரியுமா. அப்புறம் யம தீபம்னு போடுறாங்க, பரணி தீபம்னு போடுறாங்க, லட்சுமி விளக்குன்னு போடுறாங்க.
குபேர விளக்கு, குபேர விளக்கு,
இது பாருங்க குபேர விளக்கு. இது வந்து விநாயகர், விநாயகர் தான் தடைகளை அகற்றுபவர், வினைகளை அகற்றுபவர். இந்த விளக்கு ஏற்றி வச்சா விநாயகர் அருளால தொட்டதெல்லாம் தொடங்கும். இது பாருங்க தேங்காய் விளக்கு, ஒரு அழகுக்காக தேங்காய் விளக்கு.
தேங்காய் விளக்கு,
இப்படி நூ நூறு வகையான விளக்குகளை ஸ்டாக் வச்சிருக்காங்க உள்ள குடோன்ல.
பாவை விளக்கு.
இதுதான் பாவை விளக்கு. பாவை விளக்குன்னு சிவாஜி கணேசன் எழுதுற ஒரு படமே வரும், பழைய படம், காவியமா நெஞ்சின் ஓவியமான ஒரு பாட்டு. அந்த பாவை இதுதான், இந்த பாவை விளக்கு. இந்த ரெண்டு ரெட்டை விளக்கா போட்டோம் பாவை விளக்கு. இதை பிடிங்க. இப்படி இந்த பாலாஜி கடை பேர் பாலாஜி பானை கடை.
திருநீலகண்டர் திருநீலகண்டர் பானைக்கடை.
திருநீலகண்டர். திருநீலகண்டர் வந்து சிவனோட ஒரு அம்சம். குலாளர் மக்கள் வழிபடக்கூடிய தெய்வம் திருநீலகண்டர். அந்த திருநீலகண்டர் பா பானைக்கடை
ஆகா பொங்கலுக்கு
இது பாருங்க. ஆ இந்த பானைக்கடை எங்க இருக்குன்னா நம்ம கருவாட்டு பாலம், சேலம் டவுன் தேவேந்திர பாலம், அப்படியே கணக்கர் தெருவுல இருந்து வந்தீங்கன்னா கருவாட்டு பாலம். கருவாட்டு பாலத்துலேருந்து அப்படியே குலாளர் ஸ்ரீ நடராஜர் கல்யாண மண்டபம் வர இடத்துல இந்த கடை வந்து தெற்கு பார்த்த மாதிரி இருக்கு. திருநீலகண்டர் பானைக்கடை எல்லாமே சொல்லுவாங்க. ஊறுகாய், ஊறுகாய்லாம் இதில் போட்டால் தான் டேஸ்ட்டே வரும். நம்ம பிளாஸ்டிக் கவரில் ஊறுகாய் போட்டு வாங்கி வச்சுட்டு இருக்கிறோம், உடம்பு தான் கெடும், கேன்சர் தான் வரும். இதில் தான் பீங்காஞ்சாடியில் தான் ஊறுகாய் போட்டு வச்சாதான் தனி சுவை. அப்புறம் பாருங்க, பானை வைக்கிறதுக்கு பெரமனை. இதெல்லாம் பாருங்க, வீட்டுக்கெல்லாம் ஒரு பெரமனை அங்கே இருக்கு பாருங்க. அவங்க தான் லட்சுமி அம்மா, அவங்க பாலாஜியோட அவங்க சகோதரி. உங்க பேர் என்ன?
கீர்த்தனா.
ஆ
மனைவி. மனைவி.
கீர்த்த கீர்த்தனா
மனைவிங்க, எனக்கு சகோதரி.
ஆ, கீர்த்தனா தேவி.
கீர்த்தனா
ஆ கீர்த்தனாதேவி, பாலாஜியோட மனைவி கீர்த்தனாதேவி, அன்பு சகோதரி. அவங்க அருமை புதல்வி, பாலாஜியோட அருமை புதல்வி, பட்டப்படிப்பு படிக்கிறாங்க. எல்லாருமே என்ன படிப்பு படித்தாலும் தங்களுடைய குலத்தொழிலுக்கு மரியாதை கொடுத்து செய்யும் தொழிலே தெய்வம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அர்ப்பணமா இந்த தொழிலை வந்து லாபத்துக்காக அவங்க செய்யல.
குலத்தொழில் சோபா சோபக்காய்
அந்த கலை அழிஞ்சிடக்கூடாது. இந்த பாரம்பரியம் திருநீலகண்டர் துவக்கி வச்ச தொழில் இது, செய்யக்கூடாதுன்ட்டு. இது பாருங்க, பூத்தொட்டி தொங்க விடுறது. இந்த மாதிரி அழகழகாக நிறையா இருக்குது. நீங்கள் என்ன வேணாலும் கேட்டால் செஞ்சு தருவாங்க. அருமையாக அட்டகாசமாக இதெல்லாம் பார்த்தீங்க. ஸோ இந்த பொங்கலுக்கு எல்லாரும் பானையில் பொங்கல் வைப்போம். தமிழர் பொங்கல் வந்து களை கட்டணும்னா பானையில் பொங்கல் வச்சு பொங்கலுக்கும் விளக்கேற்றலாம், தப்பு கிடையாது. திருஷ்டி பொம்மை பாருங்க, கண் திருஷ்டி அந்த பொம்மை, அதெல்லாம் வந்து பிளக்ஸில் போட்டு வைக்கிறாங்க. பிளக்ஸில் போட்டு வைக்கக்கூடாது. அதெல்லாம் உண்மையாக மண் பானையில செஞ்சு வச்சா தான் நல்லா இருக்கும். இது மண்ணில் செய்யற திருஷ்டி பொம்மை தான் செல்லும்.
களிமண் களிமண்
களிமண் களிமண் களிமண் நம்ம விநாயகர் சதுர்த்தி மாதிரி இந்த மாதிரி ஒரு பாரம்பரியமான சேலத்திலேயே ஒரு பழமையான நாற்பது ஆண்டுகள் பழமையான பாரம்பரியமான மண் பாத்திரங்கள், மண் பானைகள், மண் விளக்குகள், ஸ்டிக்கரு, ஆப்ப சட்டி. இதில் ஆப்ப சுட்டு பாருங்க, எல்லாம் திரும்பி பாரம்பரியத்திலேருந்து போட்டிருக்காங்க. ஆப்ப சட்டி, கறி, இதில் கறி மட்டன் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம்னா அவ்வளோ சத்து, டேஸ்ட்டு, இரும்புது. இது கருப்பு சட்டி
கரும்பு
அந்த தட்டு காமிங்க, பெரிய தட்டு.
எல்லாமே இந்த மாதிரி நல்ல தரமான மண் பாத்திரங்கள், தரமான மண் விளக்குகள், அழகான மண் விளக்குகள், பூந்தொட்டிகள், அலங்கார பொருட்கள், இப்படி எல்லாமே நம்ம பாலாஜி அவருக்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க மனைவி கீர்த்தனா தேவி, அம்மா லட்சுமி, அவங்க டாக்டர் எல்லாருமே. இது வந்து இடம் வந்து குலாலர் நடராஜன் மண்டபம் லொக்கேஷன் போட்டுக்கோங்க. இது கிச்சிப்பாளையம் நாராயண நகர்ல குலாலர் நடராஜன் பக்கத்துல இந்த திருநீலகண்டர் திருநீலகண்டர் பார்த்த இது மண்பானை கடை இருக்கு. அவசியம் வந்து எல்லாருமே இந்த உங்களுக்கு அடுப்பு பாருங்க, அடுப்பு இன்னைக்கு கோடி ரூபா போட்டு வீடு கட்டினாலும் கிரகப்பிரவேசத்துக்கு இதுல தான் பால் காய்ச்சுறாங்க, இதுல தான் சாமி இருக்குது. அந்த மண்பானை வந்து கைராசியா உங்களுக்கு வேணும்னா கிரகப்பிரவேசத்துக்கு பால் பால் காய்ச்சறதுக்கு மண்பானை கைராசியா வேணும்னா பாலாஜி சார்ட்ட வந்து வாங்கிக்கோங்க. கைராசியான பாலாஜி அவருடைய கடையில. அதனால என்ன பானை? குருவி பானை எல்லாமே இப்படி இறக்கி ஏற்றி எத்தனை வகை கொஞ்ச நேரத்தில் காமிச்சிட்டாரு. இவர் சொல்றதுக்கு நேரம் போதாது. எனவே அனைவரும் வர தை பொங்கலுக்கு பாலாஜி பாத்திர கடை திருநீலகண்டர் கடையில வந்து பானை வாங்குங்க, விளக்கு வாங்குங்க, வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள்லாம் வாங்குங்க.
கண்டிப்பாக வந்து
சந்தோஷமா பொங்கலை கொண்டாடி லட்சுமி கடாட்சம் நம்ம கலாச்சாரத்தை போட்டுருங்க. மண்பாடும் பண்பாடு, இந்த மண் தான் நம்ம பண்பாடு. மண்பானையில தான் புளி போட்டு வைப்பாங்க. வீட்டு கொத்து சாவியை மண்பானையில போட்டு டங்குன்னு சத்தம் விழுந்தா லட்சுமி வீட்டில் இருக்கும். இப்பெல்லாம் ஏடிஎம் கார்டை பாக்கெட்ல வச்சுக்கிட்டு இருந்தோம்னா எப்படி லட்சுமி கடாட்சம் வரும்? மீண்டும் பழைய வாழ்க்கைக்கு போங்க. நல்லா ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நல்ல மணல் எடுத்து நல்ல குலாளர்கள் குயவர்கள் அவங்க செஞ்ச எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் மேனுவல் அப்படிங்கிறாங்க ஆர்கெஸ்ட்ரா. அந்த மாதிரி கை வேலையிலே செஞ்ச கைவி நல்லா நல்ல கலை நுட்பத்தோட கலை அழகோட கண்ணுக்கு அழகா நல்லா லட்சுமி கடாட்சமான பாத்திரம் விளக்கெல்லாமே இங்கே இருக்கு. இந்த பொங்கலுக்கு எல்லாருமே வந்து
முடிஞ்சோட வந்து அக்கி அக்கி
ஆ அக்கிக்கு மருந்து தர்றது, அதுக்கு இவங்களை விட்டா மருந்தே கிடையாது. ஆங்கில மருந்து எந்த உலகத்துல வேற யாரும் மருந்து கிடையாது. முதுகுல அக்கி வரும், அதுக்கு இவங்க மருந்து தரணும்னா தான் குணமாகும்.
அம்மா தான் எழுதுறாங்க.
அவங்க அம்மா அந்த அக்கிக்கு மருந்து எழுதுறதுன்னுவாங்க. அது இவங்க பரம்பரை தொழில்.
வராங்க.
நல்லபடியாக சிறப்பாக செய்யுங்க. இந்த பொங்கல் வியாபாரம் உங்களுக்கு சிறப்பாக நடக்கட்டும். எல்லாருமே ஒரு தடவை பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். இப்போ Ezhil Highlights YouTube சேனலில் இந்த பானை கடை பார்த்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி இந்த தமிழர் கலாச்சாரம், பானையில் பொங்க வைக்கிறது, பா மண் விளக்குல, இதெல்லாம் தமிழர்கள் உணர்வுகள், நம்ம முன்னோர்கள் கலாச்சாரம். இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி இந்த ஆண்டு எங்கே பார்த்தாலும் பானையில எல்லாம் பொங்க வைக்கிற மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து இந்த வீடியோ நான் போடுற வீடியோக்களை பாருங்கள். நன்றி, வணக்கம். ஈசன் எழில் பில்லியன்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.